AramNaadu channel பெருமையுடன் வழங்கும் senior journalist Umapathi fans meet. இயக்குனர் நடிகர் பாக்யராஜ், இயக்குனர் நடிகர் அமீர், சேலம் RR Tamilselvan மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் விழா. நாள் மார்ச் 7 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை. இடம் Ambika Empire 3 star hotel, Vadapalani, Chennai. Limited seats தான் இருக்கு, உடனே புக் பண்ணுங்க. Booking contact 6383515655. Buffet டின்னரோட டீடைல்டா பல விஷயத்தை பேச போறோம். புக் பண்ணிட்டு.
நேரில் வாங்க, நிறையா பேசலாம்.
கட்சி தொண்டனுக்கு விவரம் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் தலைவனுக்கே ஒரு டம்மியாக இருக்கிறது, விவரம் தெரியாமல் இருக்கிறதுங்கிறது உண்மையிலே வருத்தம். vijay அவர்களே, தயவு செய்து கொஞ்சம் படிங்க. படிக்கலாம் கூட சரி, யார்ட்டையாவது கேட்டால் தெரிஞ்சுக்கிங்க. இதெல்லாம் வந்து தப்பு தப்பாக பேசிடுறீங்க. அதிமுகவோட கூட்டணி கிடையாதுன்னு ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, அதிமுக 40 சீட்டுக்கு மேலே தர்றதா இல்லை, ஓட்டையே ப்ரூவ் பண்ணல. தேர்தலில் நின்று உன் ஓட்டு எவ்வளோன்னு ப்ரூவ் பண்ணிட்டியா, உன் சதவீதம் என்ன, டீல் பேசுறதுக்கு ஒரு இது வேண்டாமா? இருக்கிறது 234 சீட்டு அப்படின்னா 117 வச்சுக்கலாம், 117 வச்சுக்கலாம்னு வர்றேன்னா அப்போ அவங்களுக்கு கோவம் வருமா இல்லையா? சரி, இருந்தாலும் அவங்க கூட்டணி வேணுங்கிறதுக்காக அவங்க 20லேருந்து ஆரம்பித்து இப்போ 40 வந்திருக்கிறாங்க. அதிகபட்சம் 45 கொடுப்பாங்கன்றாங்க. இல்லை இல்லை நாங்கள் ஆள்றதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஆளுங்க, முடிஞ்சால் ஆண்டுக்குங்க. பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குது. அவங்களுக்கு வேலை கொடுக்கணும்ல,
இல்லை, இதுக்கப்புறம் தான் பயிற்சி பாசரெல்லாம் எடுக்கிறாங்க.
பயிற்சி பசரே கிடையாது.
இல்லை, seeman ஐ பற்றிலாம் பேச வேணாம் அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லைங்க. இப்போது seeman ஒரு பொறுக்கியாக இருக்கட்டும், ஒரு பொறுக்கி புறம்போக்கு ரோட்டில் போகிறவன் அனாமத்து, அவன் உங்கள் அப்பா வந்து அடிக்கிறான். இப்போ அவன் அனாமத்துன்னு விட்டுட்டு போகிறதா உங்கள் அப்பாவை அடித்ததுக்காக இப்போ அடிக்கிறதா? உங்கள் அப்பா பெரியார் உங்கள் வழிகாட்டி தானே, கொள்கை வழிகாட்டி, 5 வழிகாட்டியில் ஒரு முக்கியமான ஆள் அவர் தானே. நீங்கள் முதல்ல பெரியார் தானே முதல்ல காட்டினீங்க. Prashanth Kishore க்கு பெரியார் சிலை தானே கொடுத்தீங்க. அவர் ஒருத்தன் ஒரு பொறுக்கி புறம்போக்கு ரோட்டில் போகிறவன் வந்து அடிக்கிறான்ல, என்னன்னு கேட்கறது கூட உங்களுக்கு தைரியம் இல்லை. என்ன காரணம்? ஏன்னா பெரியாரை பற்றி யாருக்குமே தெரியாது. நான் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவோன்னு விஜயகாந்த் ஒன்று சொன்னார்ல, ரேஷன் கடையில் வாங்குற பொருளெல்லாம் வீடு தேடி வரும், லஞ்சம் ஊழலை ஒழிச்சிருவேன், அதுக்கு என்னென்ன திட்டம் வச்சுருக்கிறேன், அது ஏதோ ஒன்று சொன்னார்ல. அப்படி ஏதாவது பேசியிருக்கீங்களா? கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறோங்கிறத கட்சிக்காரங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க, ரசிகர் மன்றத்தை சொல்லியிருக்கிறீங்க, இவ்வளோ தானே? இல்லை வேறு என்ன செஞ்சிட்டீங்கன்னு கேட்குறேன்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் அரண்செய் மதன் அறிவழகன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
Prashanth Kishore தந்தி டிவியில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் கூட்டணி பற்றிலாம் பேசியிருக்காரு. அந்த நேர்காணலில் என்ன பேசியிருக்காரு, இப்போ Prashanth Kishore மற்றும் vijay இவர்கள் இணைந்து என்ன செயல்பட போகிறாங்க? ஐபாக்கும் அதில் வந்து ஒன்றிணையில் கட்சியாக சரிங்கனாலும் அது கூட்டணியும் அப்படியும் எதுவும் பேசல. என்ன மர்மமாகவே இருக்குது அது?
இல்லை, ஆக்சுவலாக வந்து Prashanth Kishore வந்து அட்வான்ஸ் வாங்கினது ஏடிஎம்கேட்ட. ஏடிஎம்கேக்காக 2026 தேர்தலில் வேலை செய்கிறேன் அப்படின்னு தான் அட்வான்ஸ் வாங்கிட்டார். ஆனால் அவர் ஒரு நிபந்தனை விதித்திருந்தார், விஜயோட நீங்கள் கூட்டணி போயே தீரணும், அப்படி போனால் தான் இது ஜெயிக்கும், இல்லைன்னா ஜெயிக்காது, இல்லைன்னா அதை பேசுகிறதுல வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்குள்ளே adhavu arjuna ஒரு பியூஷ் கோயலுடைய மகனை நேரடியாக ஒரு பிஜேபியோட ஐடி இன்டலெக்சுவல் இதில் இருக்கிற அப்படி திங்க் டேங்க்னு சொல்லுவாங்க. அந்த திங்க் டேங்கில் இருக்கிற அவரை போய் பார்க்குறாரு. அவரை போய் பார்த்த உடனே அப்படியே prashanth kishore போய் பார்க்குறாரு. 3 நாள் உட்காந்து அவர் கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் prashanth kishore கையோட கூட்டு வரார். இப்போ prashanth kishore வந்து இதோடைய நேரடி பொறுப்பெல்லாம் அவர் எடுத்துக்கல. இங்கே ஏற்கனவே வந்து ஜான் ஆரோக்கியசாமி ஒரு டீம் வச்சிருக்கிறார். அதுக்கு மேலேருந்து ஆலோசனை சொல்லுவார். இதுதான் அவருடைய கமிட்மெண்ட். அதுக்கு தான் ஒரு பெரிய தொகையை வாங்குறார்.
இப்போ adhavu arjuna ஒரு டீம் வச்சிருக்காரு.
அவர் ஒரு இது வச்சிருக்கிறார். இன்னொன்று IT wing ஒன்று இருக்குது. நிர்மல்குமார் தலைமையில் IT wing ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, கட்சின்னு அப்புறம் எதுக்கு கட்டியிருக்கிறீங்க? ஒரு தேர்தலை எதிர்கொள்ளணும் அப்படின்னா கட்சியின் மூலமாக தான் இந்த வேலைகளை செய்யணும். கட்சிக்காரங்க எந்த வேலையுமே கொடுக்கல. இப்போ பெரியார் பிரச்சனை வருது. பெரியார் குறித்து திகாக்காரங்க, பெரியார் திகாக்காரங்களாம் களத்தில் இறங்கி பேசுகிறாங்க. திமுககாரங்களாம் குதிக்கிறாங்க. போச்சு, ஏய் நீ எப்படிடா வந்து எங்கள் பெரியாரை வந்து பேச முடியும் அப்படின்னு பேசுகிறாங்க. இப்போ tvk காரங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா vijay வந்து எந்த ஒரு ட்வீட்டும் போடல, ஒரு அறிக்கை கொடுக்கல, என்ன பேசணும்னு வழிகாட்டுதலும் இல்லை. ஒரு கட்சி ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குது. அவங்களுக்கு வேலை கொடுக்கணும்ல.
இல்லை, இதுக்கப்புறம் தான் பயிற்சி பாசரெல்லாம் எடுக்கிறாங்க.
பயிற்சி பாசரே கிடையாது.
இல்லை, seeman பற்றிலாம் பேச வேணாம் அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லைங்க. இப்போது seeman ஒரு பொறுக்கியாக இருக்கட்டும், ஒரு பொறுக்கி புறம்போக்கு ரோட்டில் போகிறவன் அனாமத்து, அவன் உங்கள் அப்பாவை வந்து அடிக்கிறான். இப்போ அவன் அனாமத்துன்னு விட்டுட்டு போகிறதா, உங்கள் அப்பாவை அடித்ததுக்காக இப்போ அடிக்கிறதா? உங்கள் அப்பா பெரியார் உங்கள் வழிகாட்டி தானே, கொள்கை வழிகாட்டி. 5 வழிகாட்டியில் ஒரு முக்கியமான ஆள் அவர் தானே. நீங்கள் முதல்ல பெரியார் தானே முதல்ல காட்டினீங்க. prashanth kishore பெரியார் சிலை தானே கொடுத்தீங்க. அவர் ஒருத்தன் ஒரு பொறுக்கி புறம்போக்கு ரோட்டில் போகிறவன் வந்து அடிக்கிறான்ல, என்னன்னு கேட்கறது கூட உங்களுக்கு தைரியம் இல்லை. என்ன காரணம்? ஏன்னா பெரியாரை பற்றி யாருக்குமே தெரியாது, விஜய்க்கும் தெரியாது. ஐயநாதன் ஒரு ஆள் விவரமான ஆள் இருந்தார், பெரியாரை பற்றி நல்ல புரிதல் உள்ளவர், அரசியல் புரிதல் உள்ளவர், ஒரே ஒரு இன்டலெக்சுவல் அவர் தான். அவரையும் வந்து கண்டுக்காம விட்டுட்டாங்க. அவருக்கு வந்து என்ன வருத்தம் அப்படின்னா, நீ ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறல்ல, அந்த கட்சிக்கு ஏதாவது வேலை கொடுக்கணும்ல. நீ ஷூட்டிங்க்கு போய் கட்சியை ஆரம்பிச்சுட்டு ஷூட்டிங் போயிட்டேன்னா பாவம் பசங்க கட்சியை ஆரம்பிச்சாச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கிறாங்க, சோசியல் மீடியா வச்சுருக்கிறாங்க, IT wing வச்சுருக்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. களத்துக்கும் போமானேன்ற, மக்களையும் சந்திக்க மாட்டேன்ற. அவர் மக்களை சந்திச்சது முதல்ல மாநாட்டில், அதுக்கப்புறம் இன்னும் சந்திக்கவே இல்லை. ஒரு பரந்தூர் விமான நிலையம் அந்த பிரச்சனைக்காக போனார், அவ்வளோதான். அந்த ஒரு நிகழ்வு, அதை தாண்டி போவே இல்லை. இப்படி இருந்தேன்னா கட்சி விளங்காதுன்னு முடிவு பண்ணிட்டு இருந்த ஒரே ஒரு 2 லட்சம் வெளியே வந்துட்டார். இப்போ இந்த பெரியார் பிரச்சனை இல்லை, யார் விவாதிக்க போகிறா? seeman ஒரு ஆளை நினைக்கலைங்கிறது உங்கள் கோழைத்தனம் தானே. உங்களை எதிர்கொள்ள தெரியல, எதிர்கொள்ள முடியல, திராணி இல்லை. ஏன்னா யாருக்கும் கொள்கை சார்ந்த புரிதல் உள்ளவர்கள் கிடையாது. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி நீ ஒன்றும் seeman திட்ட வேண்டாம், இது பண்ண வேண்டாம், பெரியார் யார், எங்கள் கட்சியோட நிலைப்பாடு இது, அவரை விமர்சிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது, எனவே இதை கண்டிக்கிறோன்னு சொல்லலாம். இன்னொன்று, அவர் பேசுனது பொய், அவதூறு, அதுக்கான ஆதாரங்கள் உண்மையான விஷயங்கள் என் கையில் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, 1971 சேலம் மாநாட்டில் அவர் வந்து ஒரு சொல்கிறார், ஒரு பெண் வேற ஒருத்தர் மேலே ஆசை இருந்ததுன்னா கணவனை விட்டுட்டு இன்னும் அவனோட போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு பெரியார் சொன்னாரா இல்லையா, அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதா இல்லையா அப்படின்னு ஒன்று சொன்னார் இல்லையா. இது வந்து ஹிந்து பத்திரிகையில் வந்திருக்குது. இதுக்காக ஹிந்து பத்திரிகை மன்னிப்பு கேட்டுச்சு. எங்கே கோர்ட்டில் போய், ஏன்னா அப்படி ஒரு தீர்மானம் நிறைவேற்றலை. அவதூறு செய்யணுங்க எலெக்ஷன் நேரம் 1971 எலெக்ஷன் நேரம் அவதூறு பரப்புனதுக்கு இந்து பத்திரிகை போய் மன்னிப்பு கேட்குது. துக்ளக் சோ போய் மன்னிப்பு கேட்குறாரு. இதெல்லாம் தெரியும் தானே உனக்கு? தெரிய வேண்டாம்ப்பா, தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டால் சொல்லியிருப்பார். வீரமணி ஐயாட்ட கேட்டான்னா அவர் வந்து அவ்வளோ ஆவணம் கையில் வச்சிருக்கிறார், கேட்டால் கொடுத்துருப்பார். குளத்தூர்மணி இருக்கிறார். யாரோ ஒருத்தர் கேட்டிங்கன்னா ஐயநாதன்ட்ட கேட்டாலும் சொல்லியிருப்பார் இல்லையா? உங்களுக்கு எதுவுமே திராணி இல்லை. அப்போது என்ன அப்படின்னா நீங்கள் கொள்கையெல்லாம் உங்களுக்கு மேட்ரு கிடையாது. விஜயோடைய பிரபல்யம் இருக்குது, இதை காட்டி எப்படியா ஆட்சிக்கு வந்துடணும், இவ்வளோதான் என்ன இருக்குது. அப்போ கேள்வி கேட்பாங்கல்ல, உங்கள் கொள்கை என்னன்னு கேட்பாங்கல்ல, அவங்களுக்காகத்தான் இதெல்லாம். இது கட்சிக்கும் கிடையாது, மக்களுக்கும் கிடையாது.
இப்போ Prashanth Kishore உடைய அந்த நேர்காணலை எப்படி பாக்குறீங்க? என்னென்ன விஷயங்கள் அவர் அதில் பேசுகிறார்?
இல்லை, Prashanth Kishore சொல்கிறது என்னென்னா அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது. அதிமுகவுடன் கூட்டணி கிடையாதுன்னு ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, அதிமுக 40 சீட்டுக்கு மேலே தர்றதா இல்லை. ஏன்னா நீ ஓட்டையே ப்ரூவ் பண்ணல. ப்ரூவ் பண்ணாத ஒருத்தனை விஜயகாந்த் ஒரு பெரிய வள்ளல், நல்லவர், வல்லவர், ஏகப்பட்ட உதவி செஞ்சுருக்கிறாரு, ஊர் ஊராக போயிருக்கிறாரு, எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறாரு, எங்கள் ஊரில் எங்கள் ஸ்கூலுக்கு பெஞ்சு சேர்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு, எங்கள் ஊருக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு பெட்டு தலைவாடி இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. நான் பார்த்துருக்கிறேன், தெரியும். இது எங்கே போனால் எந்த ஊரில் கேட்டாலும் சொல்லுவாங்க. அப்படி இவர் என்ன செஞ்சிருக்கிறார்? எதுவுமே செய்யலை. ஒரு நடிகர், பிரபலமானவர்.
இல்லை, vijay அவர்களுடைய பரிணாம வளர்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு 20-25 நிமிஷத்துக்கு வீடியோ போட்டிருக்காங்க. அதில் சொல்கிறாங்களே, நாங்கள் வந்து சுனாமி வந்த காலத்துலேருந்தே நாங்கள் நலத்திட்ட உதவிகள் செஞ்சிட்ருக்கோம்,
நலத்திட்ட உதவிகள்ங்கிறது என்ஜிஓக்கள் செய்கிறது
மக்களுக்கு நன்மை செய்யணுன்ற எண்ணம் வந்து அப்பத்துலேருந்தே இருக்குது அப்படின்னு
இல்லை. இது எல்லா ரசிகர் மன்றமும் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. எம்ஜிஆர் ரசிகர் மன்றம், சிவாஜி ரசிகர் மன்றம், கமல் ரசிகர் மன்றம், ரஜினி ரசிகர் மன்றம், ரத்த தானம் பண்ணியிருக்கிறேன், அன்னதானம் போட்டிருக்கிறேன், இதெல்லாம் செய்வாங்க. அதை தாண்டி ஒன்று அரசியல் பணி என்ன? சிம்பிளாக ஒன்று கேட்குறேன். சூர்யான்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, உன் கூட தான் நடிச்சிட்டு இருக்கிறார், பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கிறீங்க, அவரும் சேர்ந்து கூட நடிச்சிருக்கிறார். அகரம்னு ஒரு ஃபவுண்டேஷன் நடத்துகிறார், எத்தனாயிரம் பேர் படிக்க வச்சிருக்கிறார். அப்படி ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? இல்லை. சரி, நீட்டுன்னு ஒரு பிரச்சனை வருது இல்லை, அதில் வந்து அனிதான்னு ஒரு பாப்பா வந்து இறந்து போகிறா அப்படின்னு உடனே அந்த நடிகனுக்கு கோபம் வருது இல்லை, அவன் பேசுகிறான்ல, கருத்து சொல்கிறான்ல, கண்டிக்கிறான்ல.
இல்லை, அவர் களத்துக்கு போனாரா, நான் போய் அனிதாவை பார்த்துட்டு வந்தேன்ல.
அனிதாவுக்கு அனுதாபம் சொல்கிறதுக்கு 1000 பேர் வருவாங்கங்க. நீட்டுங்கிறது அநீதியானது, மாநில உரிமையை பறிக்குதுன்னு பேசணும்ல. இப்போ கூட ஒரு மேடையில் பேசுகிறாரு, மும்மொழி கொள்கையில் வந்து திமுகவும் பிஜேபியும் ஹேஷ்டேக் போட்டு விளையாடிக்கிட்டு இருக்குது அப்படின்றார். இந்த நேரத்தில் நம்ம தம்பிங்க, நம்ம பசங்க திடீர்னு உள்ளே போய் அவங்க வந்து tvk for TN போட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு இருந்தாங்கன்னா இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? உருப்படியாக ஒரு கருத்து சொல்லணும்ல. அவங்க விளையாடுறாங்கன்னா அதை கண்டிக்கணும்ல. இது என்ன விளையாட்டு? இது கொடுக்கறது அவங்களுடைய கடமை, வாங்க வேண்டியது அவங்களுடைய உரிமை. ரெண்டு பேரும் விளையாடுறாங்க அப்படின்னா அவன் தரலன்றதுக்காக அவன் கேட்டுக்கிட்டு இருக்கிறான், ட்ரெண்டு பண்ணுறான், பல வகையில் அவங்க கடிதம் எழுதுவாங்க, போராட்டம் நடத்துவாங்க, மாநாடு போடுறாங்க. நீ என்ன பண்ண? தரல. ஒரு
இல்லை, நாங்கள் வளர்ந்து வர கட்சி, நாங்கள் வந்து ஹேஷ்டேக் தான் போட முடியும், நீங்கள் வந்து சட்டத்தை ஏற்ற வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க, நீங்கள் சட்டம் ஏற்ற வேண்டியதான்னு ராஜமோகனே பேசுகிறாரு.
சட்டம் இயற்றினா நிதி வராது. சட்டம் இயற்றுங்கிறது
இல்லை, பாலிசி மேக்கர்ஸாக நீங்கள் இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு.
பாலிசி மேக்கர்ஸ் இவங்க கிடையாது, ஒன்றிய அரசு தான் பாலிசி மேக்கர்ஸ்.
அவங்க ஒரு கொள்கை, தனியார் மயம் தாராளமயம் உலகமயம் தான் இந்தியாவுடைய கொள்கைன்னு பாலிசியை வந்து உருவாக்கிட்டாங்கன்னா அந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து இங்கே கொள்கை வைக்க முடியும். ஒன்றும் இல்லை, உடன்குடியில் அனல் மின் நிலையம்னு ஒன்று ஆரம்பிக்கணும்னு ஜெயலலிதா முயற்சி பண்ணாங்க. தெரியும் நினைக்கிறேன், 2011 அனல் மின் நிலையம் உத்தரவு போட்டாங்க. நடந்துருச்சா அது? ஏன் நடக்கலை? ஏன் நடக்கலை அப்படின்னா தனியார் மயம் தான் இந்தியாவுடைய கொள்கை, அதனால் அரசு நிறுவனத்தை ஆரம்பிக்க முடியாது அப்படின்னு தடுத்தாங்க. அப்படி தானே? இதான் இதை நீ பாலிசி மேக்கர்னா யாருன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். அவங்க இந்திய அரசு ஒன்றிய அரசு ஒரு கொள்கையை வகுத்துதுன்னா அந்த கொள்கைக்கு உட்பட்டு மாநில அரசு என்ன வேணால் செய்யலாம். அதை அதானி கொடுக்கலாம், அம்பானி கொடுக்கலாம், நீ வந்து மிட்டலுக்கு கொடுக்கலாம், விட்டலுக்கு கொடுக்கலாம், யாரு வேணால் கொடுக்கலாம். ஆனால் தமிழ்நாடு அரசு செய்ய முடியாது. அதான் கொள்கைங்கிறது. அப்போது பணத்தை அவன் வச்சிருக்கிறான், வசூல் பண்ணி எடுத்துக்கிட்டான். ஜிஎஸ்டின்றதை அவன் வசூல் பண்ணி எடுத்துக்கிட்டான். அவன் நமக்கு தரலன்றதை அவங்க கேட்குறாங்க, அதுக்காக வாதாடுறாங்க, நாடாளுமன்றத்தில் பிரச்சனை பண்ணுறாங்க. இது ஜனநாயகத்துக்கு உட்பட்டு என்னென்ன உண்டோ அதை செய்கிறாங்க. நீ அதில் என்ன பங்களிப்பு செஞ்சுருக்கிற? இப்போ நீ ஆட்சியில் இல்லை, ஆனால் இந்த மாநிலத்துக்காரன் தானே, நீ இந்த மக்களில் ஒருத்தன் தானே, நீ ஒரு கட்சி நடத்துகிற இல்லை, ஏன் மாநிலத்தின் உரிமையை வந்து எப்படி நீ வந்து பறிக்கலான்னு கேட்கலாம் தானே? நீ பேசுனா அது செய்தி ஆகும்ல. vijay அஜித் ஒரு சூர்யா பேசுனது செய்தி ஆகுது இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, சின்ன இது சொல்கிறேன். முதலமைச்சர் பேசுனதுக்கு பிறகு, அவர் ட்வீட் போட்டதுக்கு பிறகு இந்திய அளவிலான ஆங்கில இந்தி தொலைக்காட்சிகள் இதை எடுத்து வச்சுட்டு விவாதிக்கிறாங்க. இந்தியா முழுக்க செய்தியாகுது. தெலுங்கானா முதலமைச்சர் வந்து இதை வரவேற்கிறேன்னு சொல்கிறார். தெலுங்கானா அமைச்சர் பேட்டி கொடுக்குறாரு, இது வந்து நிச்சயமாக தென் மாநிலத்தை வந்து பாதிக்கும் அப்படின்றார். கேரளா ரெஸ்பாண்ட் பண்ணுது, ஆந்திரா ரெஸ்பாண்ட் பண்ணுது, கர்நாடகாவில் வந்து கதறாங்க, குஜராத்லேயே கேள்விகள் வருது. அப்போ நம்மளே இப்போ அமித்ஷா பதறார், அவர் மாநிலத்துக்கு வர்றாரு, பதறாரு, ஐயோ நம்ம வர்ற நேரத்தில் இப்படி ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்களே அப்படின்னு. அப்போ ஒரு மாநில அரசு இந்திய அளவில் வந்து ஒரு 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 விஷயத்தை வந்து ஒரு பிரச்சனையை எடுத்துகிட்டு போகுது இல்லையா, எடுத்துகிட்டு போய் அதை விவாதிக்க வைக்குது, அதுக்காக நியாயம் கேட்குது, மும்மொழி கொள்கைங்கிறது அது சரியானு கேட்குது.
பேசு பொருளாக மாற்றுது. இப்போ ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்றார் மும்மொழி கொள்கையை.
மும்மொழி கொள்கை எப்போ இருந்து உள்ள பிரச்சனை அது? இந்தி திணிப்புங்கிறது இப்போ உள்ளதா? அது எப்போ இருந்து வருது? 1928 காங்கிரஸ் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றத்திலிருந்து ஆரம்பிக்குது. 37, 38 தமிழ்நாட்டில் வந்து இந்திய தமிழ்நாடு கிடையாது, அப்போ மதராஸ் மாகாணத்தில் இந்தி திணிக்கும் போது அதுக்கு எதிராக போராட்டம் நடந்து 1965 போராட்டம் நடந்து 84 ஒரு தடவை போராட்டம் நடந்தது. 84 போராட்டம் நடக்கும்போது திமுககாரங்க அந்த நகலை எரிக்கிறாங்க. நகலை எரிச்ச எம்எல்ஏ எல்லாம் சட்டமன்றத்தில் நிற்கிறார் எம்ஜிஆர் பயந்து போய். அப்போ அது அப்படி ஒரு போராட்டம் நடந்திருக்குல்ல, ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? இதை விளையாட்டுன்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் ஒரு தலைவர் இருக்கிறார். எனக்கு உண்மையிலே வருத்தம், கட்சி தொண்டனுக்கு விவரம் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் தலைவனுக்கே ஒரு டம்மியாக இருக்கிறது, விவரம் தெரியாமல் இருக்கிறதுங்கிறது உண்மையிலே வருத்தம். vijay அவர்களே, தயவு செய்து கொஞ்சம் படிங்க. படிக்கலாம் கூட சரி, யார்ட்டையாவது கேட்டால் தெரிஞ்சுக்கிங்க. இதெல்லாம் வந்து தப்பு தப்பாக பேசுறீங்க.
இப்போ அந்த அதிமுக கூட்டணி ஏன் வேணான்னு சொல்கிறாரு prashanth kishore?
ரொம்ப
நடக்காதுன்னு ஏன் சொல்கிறார்?
வேண்டான்னு சொல்லலை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தேர்தலில் நின்று உன் ஓட்டு எவ்வளோன்னு ப்ரூஃப் பண்ணிட்டியா, உன் சதவீதம் என்ன? இப்போ அதிமுகவுக்கு சென்ட்ரல் இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் 20% வந்துருக்குது அப்படின்னா, நான் சட்டமன்ற தேர்தலில் அவன் வந்து 30, 35 வச்சுருக்கிறான், 34 வச்சுருக்கிறான்னு வச்சுப்போம். கடைசியாக வந்து வாங்கினது 34 வச்சுருக்கிறான், 37 வரைக்கும் கூட வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. நீ என்ன வச்சுருக்கிற?
டீல் பேசுறதுக்கு ஒரு இது வேண்டாமா? இருக்கிறது 234 சீட் அப்படின்னா 117 வச்சுக்கலாம், 117 வச்சுக்கலாம்னு வர்றேன்னா அப்போ அவங்களுக்கு கோவம் வருமா இல்லையா? சரி, இருந்தாலும் அவங்க கூட்டணி வேணுங்கிறதுக்காக அவங்க 20லேருந்து ஆரம்பித்து இப்போ 40 வந்திருக்கிறாங்க. அதிகபட்சம் 45 கொடுப்பாங்கன்றாங்க. இல்லை இல்லை நாங்கள் ஆள்றதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஆளுங்க, முடிஞ்சால் ஆண்டுக்குங்க.
67 நடந்தது, 77 நடந்தது, 2026 நடக்கும் அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ ஏதாவது ஒரு
இல்லை, 67 நடந்ததுக்கு எப்போ இருந்து வேலை செஞ்சாங்க? 1949லேருந்து வேலை செஞ்சாங்க. 18 வருஷம் அதுக்காக உழைச்சி யாருக்கிட்டையும் கூட்டணி பேரம் பேசலை. நாங்கள் கூட்டணி வந்ததுன்னா ஆட்சியில் பங்கு கொடுக்குறோம் யார்கிட்டையும் நிற்கலை. அவங்க சொந்த முறையில் அவங்க பொதுக்கூட்டம் நடத்துனாங்க. முதல் 49லேருந்து 50 இந்த ஒரு வருஷத்தில் 3000 கூட்டங்கள் நடத்தியிருக்கிறாங்க. திருமுனை கூட்டங்களும் சரி பொதுக்கூட்டங்களும் சேர்த்து. இப்படி தொடர்ந்து அவங்க வேலை செஞ்சு வேலை செஞ்சு 1957 15 சீட்டு வாங்கினாங்க, 62ல் 50 சீட்டு வாங்கினாங்க, 67ல் 138 சீட்டு வாங்குறாங்க. அப்படி ஜெயிச்சு வராங்கல்ல. நீ அப்படி களத்தில் இறங்கி மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட பேசி பிரச்சாரம் பண்ணி இந்த பயணத்தினூடாக தான் உனக்கும் அறிவு வளரும், கட்சிக்காரங்களுக்கும் அறிவு வளரும், சமூகத்தையும் அரசியல்படுத்த முடியும். ஒரு ப்ராசஸில் அவங்க வளர்ந்து வராங்கல்ல. அந்த மாதிரி நீ ஏதாவது செஞ்சுருக்கிறியா? எதுவுமே இல்லை. சோசியல் மீடியாவை கையில் வச்சிருக்கிற, கட்சியை கையில் வச்சிருக்கிற, எல்லாமே சும்மா இருக்குது இல்லை.
இப்போ பூத் ஏஜென்ட் மாநாடு நடத்த போகிறேன்னு சொல்கிறாரு. இப்போ ரெண்டு கட்சிகளுக்கும் வந்து ஸ்ட்ராங் ஹோல்டாக எல்லாரும் சொல்கிறது அதனுடைய கட்டமைப்பு தான், பூத் ஏஜென்ட்டுகள் தான்.
இல்லை, அதில் பேச
இப்போ அதை நோக்கி தானே தவெகவும் போகுது. அப்போ அவங்களுக்கு ஒரு செயல் திட்டம் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம்ல.
இல்லை, அது கட்சி கட்டமைப்பு, ஓட்டு ரசிகர்களை வச்சு கட்சி கட்டமைப்பை நீ உருவாக்கிடலாம்ப்பா.
எல்லா இடத்துலையும் பூத் ஏஜென்ட் இருக்காங்கன்னா ஓட்டு வரும் தானே போடுறாங்க.
அப்படி எல்லாம் கிடையாதுல்ல. இப்போ நான் இந்த ஊரில் வந்து 10 பேர் இருக்கிறாங்க. 10 பேரில் வந்து எனக்கு யாருக்கு ஓட்டு போடன்னு தெரியல அப்படின்னும் போது என்ன ஒரு அதிமுக அப்ரோச் பண்ணுறாரு, திமுக அப்ரோச் பண்ணுறாரு, tvk approach பண்ணுறாரு அப்படின்னா எனக்கு வந்து நான் அதில் கன்வின்ஸ் ஆகி யாரோ ஒருத்தருக்கு நான் ஓட்டு போடுறேன். அதில் தாவக்காருக்கு எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நான் அவருக்கு ஓட்டு போடுவேன் இல்லையா? எனக்கு ஓட்டு போடணும் ஐடியா இருக்கணும்ல முதல்ல. அதுக்கு நீ தான் கருத்தை உருவாக்கியிருக்கணும்ல. பாரு, இவர் வந்தால் seeman வந்து ஆடு மாடு மேய்க்கிறது அரசு பணி ஆக்குவேன்னு சொல்கிறாரு. இதை ஏற்றுக்கலாம் மறுக்கலாம். ஏற்றுக்கிறவன் ஓட்டு போடுவான், ஏற்றுக்காதவன் ஓட்டு போட மாட்டான் இல்லையா? அப்படி எந்த திட்டமுமே உங்கள்கிட்ட இல்லையே. நான் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவோன்னு விஜயகாந்த் ஒன்று சொன்னார்ல, ரேஷன் கடையில் வாங்குற பொருளெல்லாம் வீடு தேடி வரும், லஞ்சம் ஊழலை ஒழிச்சிருவேன், அதுக்கு என்னென்ன திட்டம் வச்சுருக்கிறேன், அது ஏதோ ஒன்று சொன்னார்ல. அப்படி ஏதாவது பேசியிருக்கீங்களா? கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறோங்கிறத கட்சிக்காரங்களும் சொல்லியிருக்கிறீங்க, ரசிகர் மன்றத்தை சொல்லியிருக்கிறீங்க, இவ்வளோ தானே? இல்லை, வேறு என்ன செஞ்சிட்டீங்கன்னு கேட்குறேன். மக்கள் பிரச்சனைகளுக்காக ஏதாவது குரல் கொடுத்துட்டீங்களா? அல்லது புதுசாக ஏதாவது கொள்கையை வகுத்திருக்கிறீங்களா? இப்போ கம்யூனிசம்னு ஒரு கொள்கை இருக்குது, திராவிடம்னு ஒரு கொள்கை இருக்குது, அம்பேத்கரியம் ஒரு கொள்கை இருக்குது, இந்துத்துவான்னு ஒரு கொள்கை இருக்குது, மதசார்பற்ற அரசியல்னு காங்கிரஸ் ஒரு கொள்கை, தேசியவாதம்னு ஒன்று வச்சிருக்கிறான். அந்த மாதிரி ஏதாவது புதுசாக ஒரு கொள்கையாக வச்சிருக்கிறீங்களா? அப்படியும் கிடையாது.
நாங்கள் மக்கள் பிரச்சனையை பேசுவோம், நமக்கு எதுக்கு கொள்கை?
மக்கள் பிரச்சனை பேசலையே. இப்போ நான் சொல்கிறது மக்கள் பிரச்சனை நீங்கள் பேசலைன்றலாம்.
அதிமுக கூட வராரு, இப்போ எடப்பாடி வராரு, அவர் ஏதோ ஒன்று பேசுகிறாருல்ல.
இல்லை, எனக்கு தொண்டை நரம்பு தெரிய எனக்கு நம்ம கத்தி அரசியல் பண்ணணுன்ற எந்த அவசியமும் இல்லை.
அப்படி பண்ண வேண்டாம், ஒரு அறிக்கை எழுதி கொடுங்க. ஜெயலலிதா பண்ணாங்கல்ல, கொடநாட்டில் உட்காந்து இருப்பாங்க, அவங்க இங்கே ரெஸ்ட் தான் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
இல்லை, அதை பண்ணால் நீங்கள் பனையூர் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, பண்ணையார் அரசியல்.
நீ அப்படின்னு தான் பண்ணலையே. எதுக்காக அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, வெளியே வரணுங்கிறதுக்காக சொல்கிறாங்க. நீ வெளியவும் வர மாட்டேன்றீங்க, அறிக்கையும் தர மாட்டேன்றீங்க, ட்வீட்டும் போட மாட்டேன்றீங்க, ஒப்பீனியனே இல்லை உங்களுக்கு. அன்றாட நிகழ்வுகளில் பிரச்சனையின் மீது உன் கருத்து என்ன, நீ அதை எப்படி பார்க்குற, உன் கட்சிக்காரங்க வழிகாட்டணும்ல. ஒன்றும் இல்லை, இப்போ என் கட்சிக்காரன் இருக்கிறான், ஒரு விவாதம் நடந்துக்கிட்டு இருக்குது, ஒரு டீ கடையிலையோ அல்லது வந்து ஒரு பொது இடத்துலையோ ஒரு விவாதம் நடந்துகிட்டு இருக்குது. என் கட்சிக்காரன் இப்போ என்ன பேசுவான்? நான் ஒரு கருத்து சொல்லியிருந்தா தான் எங்கள் அண்ணன் இப்படி சொல்லியிருக்கிறான்னு நான் வச்சு பேசுவேன், seeman இப்படி சொல்லியிருக்கிறான்னு அவன் வச்சு பேசுவான், ஸ்டாலின் சொல்லியிருக்காருன்னு அவர் பெரியார் சொன்னார்னு அவன் ஒருத்தன் பேசுவான்ல. vijay என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பேசுறது, அவர் ஒரு கருத்து சொல்லணும்ல.
இப்போ prashanth kishore அந்த டிசம்பர் வரைக்கும்னு ஒரு டைம்லைன் வைக்கிறாரு, அது என்ன கணக்குண்ணா?
இல்லை, அது என்ன கணக்கு அப்படின்னா, இப்போ வந்து நாங்கள் வந்து ப்ரூஃப் பண்ணல, உங்களுக்கு வந்து பூத் ஏஜென்ட் கூட கிடையாது, நாங்கள் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும் அப்படின்னு கெத்தாக பேசுகிறீங்க. இப்போ அவங்க சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு 40 பேர் கை காட்டினா போதும், அவங்களெல்லாம் எங்கள் ஆளுங்க ஜெயிக்க வச்சுருவாங்க, நீ எந்த வேலையும் செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காகனா உன்கிட்ட ஒன்றுமே இல்லை, உனக்கு ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க, நீ பிரபலமாக இருக்கிற, உனக்கு ஓட்டு இருக்குது, அது விழும், அதை வச்சு எனக்கு ஒரு 8% 10% வரும்னு நான் நம்புகிறேன், அதை வச்சு நான் டீல் பேசுகிறேன், இதுதான் சொல்கிறாங்க. இவங்க என்னென்னா, இல்லை இல்லை எங்களுக்கு 20% ஓட்டு இருக்குதுன்றாங்க. உங்களுக்கு 20%, எனக்கு 20% ஷேர் பண்ணிக்கலான்னு கேட்குறாங்க. அப்போ நீ அதை ப்ரூஃப் பண்ணுன்னு கேட்குறாங்க. எப்படி ப்ரூஃப் பண்ணுறது? தேர்தல் வரல, தேர்தலுக்கு முன்னாடி ப்ரூவ் பண்ணணும். எப்படி ப்ரூவ் பண்ணுறது? அப்போ நான் பூத் கமிட்டிலாம் போட்டு கூட்டத்தை காட்டி காட்டுறேன். எங்கள் அண்ணன் வந்து ஒரு நடைபயணம்லாம் இல்லை, வண்டி வச்சிருக்கிறாரு, வாகன பயணம் தான்.
நடைபயணம், வாகன பயணம்.
மேலே நின்று ஒரு தரையை அவர் சொல்கிறாரு, பரந்தூர் விமான நிலைய இந்த மண்ணை தொட்டு கும்பிடுகிறேன்றாரு. எங்கே வேனுக்குள்ளே நின்றுக்கிட்டு சொல்கிறாரு. அந்த மண்ணில் இறங்கவும் செய்யலை, இறங்கி கும்பிடவும் இல்லை. ஒரு பேருக்கு நீ சொன்னல, மண்ணை தொட்டு கும்பிட்றேன்னு சொன்னல, இறங்கி அந்த மண்ணை எடுத்து சும்மா நெத்தியில் பூசி அப்புறம் துடைச்சிக்கோ.
இறங்கினா தொண்டர் படையினர் வந்து அவரை சூழ்ந்துக்கிறாங்க, டைம் இல்லை.
அதுக்கு இல்லை அதுக்கு தான் நீ வந்து நிறைய பேரை வச்சுருக்கிற, குண்டர்கள் வச்சுருக்கிறீங்க, கருப்பு யூனிஃபார்ம் போட்டு அவங்க வந்து பவுன்சர்னு அதுக்கு பேர் சொல்கிறாங்க, பாடி பில்டர்ஸ், அவங்களாம் வந்து சுற்றி நிற்கிறாங்க. 100 பேர் 200 பேர் கையில் வச்சுருக்கிறாங்க. அவங்க அதெல்லாம் மீறி யாரும் வந்துட முடியாது. பத்திரிக்காரன்னு இப்படி அடிக்கிறீங்க நீங்கள், அதை மீறி வந்துட முடியுமா?
இப்போ ஓய் பிரிவு பாதுகாப்பு வேற கொடுத்துட்டாங்க.
அப்படிலாம் இல்லை. ஆமாம், அதெல்லாம் அப்படிலாம் யாரும் வந்துட மாட்டாங்க. இல்லைப்பா யாராவது ஒருத்தரை மண்ணள்ளி தர சொல்லு, சும்மா வச்சோம் அவர் சீன் தானே போடணும்.
ராகுல் காந்தி நடந்தாராங்க இந்தியா முழுவதும், எதிர்கட்சிகள் அவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கும்போது.
அதெல்லாம் முடியாதுலாம் ஒன்றும் இல்லை. உனக்கு இறங்குறதுக்கே விருப்பம் கிடையாது, நோகாமல் நோம்புகும்னு நினைக்கிறாரு. அதனால் ஒரு வேன் ஒன்று சூப்பராக ஒரு ஏசி வேன் ஒன்று வாங்கியிருக்கிற அப்படி அந்த வேனில் மேலே நின்றுட்டு அப்படி மயக்க பிடிச்சிட்டு பேசிட்டு பேசிட்டு கையை காட்டிட்டு போவார். இவ்வளோதான். அவர் அப்படியே பயணம் போய் அதை வச்சு ஒரு மாஸ்க் காட்டிடுவேன், அதை வச்சு நான் பேரம் பேசுகிறேன்னு சொல்கிறேன். அப்படி இப்போவும் அவங்க நோக்கம் என்னென்னா, ஏடிஎம் கிட்ட டீல் பேசுகிறது தான். அதிகமாக எப்படியாவது ஒரு 80 சீட்டாக வாங்கி வரணும்னு நினைக்கிறாங்க. 80 சீட்டு கொடுக்குறது அவங்க தயாராக இல்லை. எப்படினாலும் சரி, ஒன்று அதிமுக என்ன சொல்லுதோ அதை கேட்டுட்டு அவங்க துணை முதல்வர் கூட தரதா சொல்கிறதா சொல்கிறாங்க.
இல்லை, ஒரு பக்கம் பாஜக வந்து அதிமுக அப்ரோச் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னும் செய்திகள் வருது. அதாவது மிரட்டி
அப்ரோச்செல்லாம் பண்ணல, கையை முறுக்கி வந்தாகணும்.
இப்போ பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்ற புள்ளியில எடப்பாடி தான் நிற்கிறாரு. மற்ற நிர்வாகிகள் யாருமே வந்து அப்படி இல்லை, எல்லாருமே பாஜகவோட கூட்டணி போகணும்னு சொல்றாங்க.
அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? போன நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, திமுக கூட ஒரு கூட்டணி போயிடுச்சு. வழக்கமாக என்ன நடக்கும்னா, திமுக கூட ஒரு கூட்டணி போயிடும், மீதி இருக்கிற கட்சியெல்லாம் ஏடிஎம்கேக்கு வந்துடும். இந்த முறை என்ன பண்ணிடுச்சு, பிஜேபி பாமகவை கூட்டுக்குச்சு, எல்லாம் சின்ன சின்ன கட்சிகள்லாம் அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. நாங்கள் ஜெயிக்கிறோமோ இல்லையோ உன்னை ஜெயிக்க விட மாட்டோம், என்னை சேர்த்தாதான் இவங்கெல்லாம் வருவாங்கன்னு எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. தேமுதிக மட்டும் தான் அவங்ககிட்ட போனாங்க. அதனால் அவர் ரொம்ப பரிதாபமாக தோற்று போகிற நிலைமை வந்துச்சு. இப்போவும் சரி, vijay வரல அப்படின்னா அவங்க பிஜேபியை தவிர வேறு ஆப்ஷனே கிடையாது. பிஜேபிட்ட போய் தான் ஆகணும்.
இப்போ பாஜக வந்ததுன்னா பாமகவும் வரும், அது ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு.
ஆமாம் வந்துடும் அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. ஆனால் vijay வர மாட்டார். seeman கூட போகிறதுக்கு தயாராக தான் இருக்கிறாரு, பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரவீந்திரன் துரைசாமி அடிக்கடி சொல்கிறாரு, மோடிஜி சொல்லிட்டாரு அவரை வந்து முதல்வர் வேட்பாளர்னு அறிவிச்சிட்டாருன்னா அப்படியே இந்த பிஜேபி கூட்டணிங்கிறது அப்படியே அவர் பக்கம் சேர்ந்துடும். இங்கே ஒரு 18, அங்கே ஒரு 8, அப்படியே சேர்ந்து 24ங்கிறது 30ஆக மாறிடும், எதிர்கட்சியாக வந்துடுவார். இப்படிலாம் அவர் கணக்கு போடுறாங்க. ஆனால் போனோன்னா ஓட்டு விழாது, அவன் கட்சிக்காரனே ஓட்டு போட மாட்டாங்க. என்கிட்ட ஒரு நாம் தமிழர் நிர்வாகி சொன்னார், போன தேர்தலில் திமுக ஓட்டு போடாதான் சொன்னார். ஏன்னா நாங்கள் எப்படியும் ஜெயிக்க போகிறது இல்லை, பிஜேபி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக திமுக ஓட்டு போட்டேன்றாங்க. நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே இதுதான் மனநிலை. அப்படி இருக்கும்போது vijay போனாருன்னா மொத்தமாக அவருடைய அரசியல் எதிர்காலமே காலியாயிரும். இந்துத்துவ அரசியல் பேசுறது தான் பிஜேபி இருக்குதுல்ல, அப்புறம் இன்னொரு கட்சி எதுக்கு, அப்படிதானே? அப்போ அது காலியாயிரும். அப்போ என்னன்னா நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, vijay நோக்கி போகிறவங்க, புதுசாக போகிறவங்க, அவங்க வந்து திமுக குடும்பத்திலேருந்து, அதிமுக குடும்பத்திலேருந்து, பிஜேபி குடும்பத்திலேருந்து, அல்லது நாம் தமிழரில் பாதி பேர் அப்படி கூட சேர்த்துக்கலாம். வேறு கட்சிகள் இருந்தவங்க தான் பெரும்பாலும். ஆன்டி பிஜேபி மைண்ட் செட்டு தான் தமிழ்நாடுடைய மைண்ட் செட்டு. அப்போ நீ பிஜேபி கூட போனோன்னா நீ காலி ஆயிடுவ அப்படின்றது அவங்களுக்கு தெரியும், போக மாட்டாங்க. அப்போ என்ன கிரவுண்ட் என்ன ஆயிரும்னா நாலு நாலு முனை போட்டி அப்படின்ற மாதிரி மாறிடும். எப்படினாலும் சரி, ஏடிஎம்கே பிஜேபி கூட போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. போகலைன்னா மீதி இருக்கிற கட்சிகள் வராது, அப்படி ஒரு நெருக்கடியும் இருக்குது. எப்படினாலும் சரி, கையை முறுக்கி கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போகிறதுக்கு பிஜேபி ரெடியாக இருக்குது. ஆடு வந்து அதை சொல்லுவாங்கள்ல, கைத்தில் கட்டி இழுத்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வெட்டுறதுக்கு அந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கிச்சு. ஏன்னா அப்போ ரெட்டலையை வந்து கொடுக்குறதா வேண்டாமாங்கிறது பிஜேபி தான் முடிவு பண்ணணும். முடக்கிடுவாங்க. ரெட்டலை இல்லைன்னா ஏடிஎம்கே இல்லை, அப்போ என்ன பண்ணுறது? ஸோ ஏடிஎம்கே வந்து அப்படி நினச்ச மாதிரிலாம் கூட்டணி வச்சிட முடியாதுங்கிற நெருக்கடியும் இருக்குது.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.